ரொம்ப நன்றி எல்லாரும் இந்த வெயிலில் வந்து இப்படி உக்காந்து இருக்கிறதுக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம குளாக்கோமான்ற ஒரு வியாதியை பற்றி பேச போகிறோம். குளாக்கோமான்றது வந்து தமிழில் நீர் அழுத்த வியாதின்னு சொல்லுவோம். நம்ம கருவிழிக்குள்ள ஆன்டீரியர் சேம்பர், அதாவது அக்வஸ் ஹியூமர்னு ஒரு ஃப்ளூயிட் இருக்குது. அந்த ஃப்ளூயிட் உற்பத்தி ஆகிற அளவு ஜாஸ்தி ஆகும்போதோ இல்லை அதோட ஒரு ட்ரைனேஜ் பாத்வே இருக்குது, அது வந்து சரியாக ட்ரெயின் பண்ணாமல் இருக்கும்போதும் கண் உள்ள நீர் கலெக்ட் ஆகிட்டு நம்ம கண்ணில் இருந்த ஒரு நரம்பு ஒரு பிரெயினுக்கு போகுது. அந்த பிரெயினில் அழுந்தும், அழுந்துறதுனால அந்த நரம்பு கெட்டு போகும். அந்த ஆப்டிக் நர்வுன்னு சொல்லுவோம். அந்த நரம்பு கெட்டு போகிறதுனால வர விளைவுகள் தான் நமக்கு வந்து ரொம்ப பாதிப்பு கொடுக்குறது. ஸோ குளாக்கோமான்றது வந்து சைட்லேருந்து முதல்ல வந்து சைடு விஷன் குறைஞ்சிட்டே வரும். நமக்கு 180 டிகிரி விஷன் இருக்கணும்னா நம்ம இப்படி நேராக பார்க்குறோம். உங்களை பார்க்கும்போதே எனக்கு அந்த பக்கம் திரும்பாமலேயே இந்த சைடு ஒரு ஜன்னல் இருக்குது, அங்கே ஒரு கர்டன் போட்டிருக்காங்க, இந்த பக்கம் ஒரு ஃபேன் இருக்குது, இங்கே உட்காந்துருக்காங்க, இதெல்லாம் நம்ம வந்து அந்த பக்கம் திரும்பாமலேயே சொல்ல முடியுது. அதுக்கு தான் சுற்றளவு பார்வை அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுற்றளவு பார்வை குறைஞ்சிட்டே வரும் ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா. ஸோ 180 டிகிரி விஷன் இருக்கணும்னா கொஞ்ச நாள் கழித்து 170 குறையும், அப்புறம் 150 குறையும், கடைசியில் ஒரு டியூப் வழி பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு டிவி பார்க்கணுன்னா கூட நம்ம தலையை அசைச்சு அசைச்சு தான் ஃபுல் ஸ்க்ரீன் பார்க்க முடியும். அப்போ இது ரொம்ப அதுவும் அப்போவும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா டோட்டல் பிளைண்ட்னஸ், அதாவது பார்வை இல்லாமல் போயிடும். ஸோ கெட்டு போன நரம்பெல்லாம் கெட்டு போனதா, மற்ற நம்ம உடம்புல வேற எங்கேயாவது நரம்பு கெட்டு போச்சுன்னா கெட்டு போயிடுச்சு, திருப்பி கொண்டு வர முடியாதுன்னு சொல்கிற மாதிரி கண்ணு நரம்பு கூட கெட்டு போன நரம்பெல்லாம் கெட்டு போனதா திருப்பி கொண்டு வர முடியாது. ஸோ அது வந்து ரொம்ப பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இது நம்ம வந்து ஸோ இது மெயின் ப்ராப்ளம் இதில் வர்றது. இப்போ இது வந்து இந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ என்ன அதோட அறிகுறிகள் முதல்ல நமக்கு தெரிய வருதுன்னா அடிக்கடி கண்ணாடி மாற்ற வேண்டியிருக்கும். இந்த ப்ரெஷர் மாறி மாறி வரும்போது நம்ம கண்ணில் வந்து இப்போ தான் 2 மாதம் முன்னாடி தான் கண்ணாடி மாற்றிருப்போம், திடீர்னு மங்கலாக இருக்கும், அப்புறம் திருப்பி டாக்டர்கிட்ட போவோம், பவர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க, அப்புறம் திருப்பி மாற்றுவோம். அந்த மாதிரி அடிக்கடி கண்ணாடி மாறுதல் வரும்போது நம்ம இது டவுட் பண்ணிக்கணும், ஒருவேளை கண்ணில் ப்ரெஷர் இருக்கா அப்படின்றது நம்ம we have to doubt that. அப்புறம் எப்பயாவது தலைவலி நிறைய காரணங்கள்னால வரலாம். ஆனால் ஒகேஷ்னல் அட்டாக்ஸ் ஆஃப் ஹெட்டேக் இதில் வரலாம். அப்புறம் லைட் அண்ட் டார்க் அடாப்டேஷன், நம்ம இருட்டிலேருந்து வெளிச்சத்தை போகிறதும் வெளிச்சத்தில் இருட்டு அந்த அடாப்டேஷன் வந்து அதில் குறைவு இருக்கும். அப்புறம் அந்த மாதிரி சில அறிகுறிகள் எல்லாம் இருக்குது. ஸ்பெஷலி டிரைவ் பண்ணுறவங்க சைட்லேருந்து வர வண்டி தெரியலன்னுவாங்க. டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் பண்ணலாம். அப்போ நம்ம தெரிய வரும்போதே நமக்கு வந்து 40% விஷன் போயிருக்கும். 40% விஷன் போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும், சைட்ல இருந்து நமக்கு தெரியல அப்படின்றது. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம இது பார்த்துக்கணுன்னா ஒரு 35 இல்லை 38 வயசுக்கு மேலே எப்போவுமே கண்ணு செக் பண்ணும்போது கண்ணில் ப்ரெஷர் நார்மலாக இருக்கா இல்லையான்னு. இப்போ கண்ணாடி எப்படியும் நீங்கள் எல்லாருமே 40 வயசுக்கு மேலே கண்ணாடி தேவைப்படும். அப்போ போகும்போது இந்த ப்ரெஷர் நார்மலாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு தெரிய போகிறதில்ல, இதில் ஒரு வலியோ எதுவும் வராது, அப்போ நமக்கு தெரியாது. ஸோ அதனால 35 இயர்ஸ்க்கு மேலே நம்ம வந்து இது செக் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லது. ஸ்பெஷலி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க, அதாவது அவங்க வீட்டில் யாருக்கோ வயசானவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால கண் பார்வை போயிருக்கும், அவங்களுக்கே தெரியாது எதனால போயிருக்கு அப்படின்னு. ஸோ அவங்க எல்லாம் கூட இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். ஏன்னா ரொம்ப வருஷம் முன்னாடி எல்லாம் டெஸ்டிங் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது, வயசானுச்சு கண்ணு தெரியலன்னு அப்படியே உட்கார வச்சுருவாங்க, அப்படியெல்லாம் இருந்தது. அதனால ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் குளாக்கோமா. அப்புறம் ஒருத்தருக்கு ஃபேமிலியில் இப்போ உங்களுக்கு ஒரு ஆளுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு தெரிஞ்சால் உங்கள் பிளட் ரிலேஷன்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது நீங்கள் உங்கள் ப்ராப்ளத்தை மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்களையும் செக் பண்ண வச்சுக்கணும். Because எந்த ஒரு ஹேண்டிகேப்பை விட கண்ணு பார்வை குறையிறது தான் பெரிய ஒரு ஹேண்டிகேப். நமக்கு கை இல்லை கால் இல்லைன்னா கூட நம்ம ஏதாவது மேனேஜ் பண்ணிக்கலாம், ஒரு ஏதோ சம்திங். பார்வை இல்லைன்னா அது ரொம்ப பெரிய இஷ்யூவாக போயிடும். அதனால அது வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு இந்த செக்கப்பில் எப்படி diagnose
Now we are conducting glaucoma വ്യാധിയെക്കുറിച്ചുള്ള ഒരു സെമിനാർ தான். I will Doctor Rekha madam சொல்ல முடியாத சில பாயிண்ட்டுகளை ഞാൻ റിമൈനിങ് നിങ്ങൾക്ക് ചൊല്ലിக் കൊടുக்கிறேன். மேடம் சொல்லியாச்சு, கண்ணில் ഞരമ്പ് കെട്ടുപോകുന്നതിனால தான் ഇത് ഗ്ലോക്കോമ എന്നുള്ള വ്യാധി ഉണ്ടാകുന്നത്. ഹിന്ദി നോർത്ത് ഇന്ത്യയിലെല്ലാം കാലാ മോത്തിയാന്ന് ചൊല്ലും. നോർത്ത് ഇന്ത്യയിൽ സഫേദ് മോത്തിയ, വെള്ള പുറ, വെള്ളപ്പുറ എന്ന് പറഞ്ഞാൽ കാറ്ററാക്ട്, തിമിര പുറ. കാലാ മോത്തിയ മീൻസ് അത് മോത്തിയ ബിന്ദു മീൻസ് കാറ്ററാക്ട്, കറുത്ത മോത്തിയ ബിന്ദു, அதுதான் இந்த குளோகோமா. ஸோ இது century centuries thousands of years இந்த வியாதி இருக்குது. அதனால കാലാ മോത്തിയ. അന്ന് അതിൻ്റെ ഫിസിയോളജി தெரியல, அனாட்டமி தெரியல, what is reasons தெரியாது. இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் what is exactly நம்ம கண்ணில் நம்ம ஒரு பார்வை கருவிழியில் கார்னியா அது வழி போய் எல்லாம் மீடியம் கிளியர் ஆகணும். கடைசியில் ரெட்டினால விழுந்துடும். அது முன்னாடி உள்ள ஸ்ட்ரக்சர்ஸில் எங்கேயும் ஒப்பாசிட்டி வெள்ளை இருக்கக்கூடாது. கருவிழி வெள்ளை இருக்கக்கூடாது. அது முன்னாடி அக்யூஸ் ஹியூமரில் வெள்ளை பிளட் இருக்கக்கூடாது. லென்ஸு புறை இருக்கக்கூடாது. அதில் விட்ரியஸ், ஓகே, எக்கில் வெள்ளை மாதிரி உள்ள அதிலும் ஹெமரேஜ். டயபெட்டிஸ் வந்தால் ஹெமரேஜ் ப்ளீடிங் வந்துடும். அது இருக்கு ரெட்டினா. இனி retina diabetic retinopathy, hyper tension வந்து ரெட்டினா நாசமாகி போயிடும். ஓகே, இதில் என்ன குளோகாமியில் என்ன நிறைய குளோகாமா ரெண்டு மூணு டைப்பு, நிறைய டைப் இருக்குது. Open angle glaucoma. Open angle glaucoma, அதில் angle, the space between the junction between the iris and cornea, okay, ஆர்னு iris and lens அங்கே தான் உருவாகுது. அது அப்படியே பீப்புள் நல்லது வந்து முன்னாடி வந்து ஆங்கிலோ ஆன்டிசம்பர் வெளியிലേക്ക് போகுது. ஸோ இந்த குளோகாமாவில் இந்த மாதிரி ப்ரெஷரு ஜாஸ்தியாகுதான் மெயின் காரணம். சில டைமில் ப்ரெஷர் நார்மலில் உள்ள டைப்பில் கூடி நரம்பு டேமேஜ் ஆகுது. அதனால இப்போ what is the definition? It's a syndrome where many reasons, பல காரணங்களால் கண்ணுக்குள்ள விழித்திரையில் கேங்க்லியோனிக் செல்ஸ் நல்லா ஒரு செல்ஸிൻ്റെ டேமேஜ் பர்மனெண்ட்லி ஆகுது. அது டேமேஜ் ஆகும்போது இனிஷியலி விஷுவல் ஃபீல்டு கம்மியாகி கம்மியாகி வந்துடும். கடைசியில் டியூபில் பார்த்த மாதிரி ஆகிடும். டியூபுலர் விஷன் வந்து நம்மளே சின்னது, அந்த டியூபுலர் விஷன் வச்சு ஏதோ நம்ம பார்த்தா தெரியும். அது வச்சு நமக்கு டிரைவ் பண்ண முடியாது. We cannot enjoy the life. Binocular vision சரியாக தெரியாது. So tubular vision. So இந்த குளோகாமையில் ஒரு part is visual field narrow ஆகுது. அது விஷுவல் ஃபீல்டு நம்ம கண்டுபிடிக்க பெரிமெட்ரி நல்ல ஒரு மிஷின் இருக்குது நமக்கு வரைக்கும். பின்ன அது angle of the anterior chamber, அது நேரோ ஆயிருக்கா, ஓப்பன் ஆயிருக்கா, என்ன டேமேஜ் இருக்கா. ஓகே, அடிபட்டதில் அப்புறம் ஆங்கிள் ரிசெஷன் குளோகாமாங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது. நம்ம அடிபட்டா, பெரிய அடிபட்டால் அதிலும் குளோக்கமா, அது செகண்டரி குளோக்கமா வந்துடும். அதெல்லாம் கண்டுபிடிக்கும் கோனியோஸ்கோப். ஆங்கிள் படிக்கிறதுனால தான் கோனியோஸ்கோப். அதில் அப்புறம் கண்ணு நரம்பு எப்படி இருக்கு, கப்பு, அது டிஸ்க் கப்பிங் ஆகுது. அந்த ப்ரெஷர், கண்ணில் ப்ரெஷர் ஜாஸ்தியாகி பின்னாடி உள்ள அந்த நரம்பு பேக்கிലേക്ക് it will cupping out. It's called cupping ஆகுது. அது நம்ம கண்டுபிடிக்கலாம் ஃபண்டோஸ்கோப்பின்னு சொல்லும். பின்ன கோர்னியல் திக்னஸ், கருவிழியோட திக்னஸ், சாதாரண திக்னஸ் விட நீர் வந்து ஜாஸ்தியாகும். தான் நாலு ஃபீச்சர்ஸ். നമ്മൾ எல்லா குளோக்கோமா பேஷண்ட்ஸும் ஒரு பேஷண்ட்டை ரிவ்யூன்னு வரும்போது இந்த நாலு ஃபீச்சர்ஸ் நாங்கள் பார்க்குறோம். ஸோ ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமா ஒன்றுமே தெரியாத மேடம் சொல்லி மாதிரி ஒரு சில ஆளுகளுக்கு இந்த அடிக்கடி கண்ணாடி மாட்டுன்னா ஒரு நேச்சர் வரலாம். ரெயின்போ ஹாலோஸ், வானவில் மாதிரி கலர் ஹாலோஸ் வரலாம். சிலருக்கு தலைவலி வரலாம். இந்த மெயின் சம் பீப்புள் இதுவரை டிரைவ் பண்ண ஆள் எனக்கு இப்போ டிரைவிங் பண்ண முடியாது. அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷுவல் ஃபீல்டு நேரோ இருக்குது. அந்த மாதிரி இன்டைரக்ட் கம்ப்ளைண்ட் தான் சாதாரண பேஷண்ட் வந்து சொல்லிடும். So by the time madam சொல்லி 40% அது அப்புறம் எல்லாம் டேமேஜ் ஆகும்போது தான் பேஷண்ட் is coming. പിന്നെ ആംഗിൾ ക്ലോസർ രണ്ടാമത്തത്. അത് severe head, severe suddenly the angle will be close. Iris കോണികള അത് ക്ലോസ്. പല കാരണങ്ങളിരിക്കും അത് ക്ലോസ്.
பாலகிருஷ்ணன் அவர்கள், நான் வந்து பிஜேபியில் தமிழிசை, டாக்டர் தமிழிசை இருக்காங்கல்ல, அவங்களோட 5 வருஷம் பிஏவாக இருந்தேன். கமலாலயத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்பவும் என் பொண்ணு அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இவரை வந்து நம்ம டாக்டர் ஜியும் மேடத்தையும் வந்து 30 வருஷமாக, கடந்த 30 வருஷமாகவே எனக்கு நல்லாவே தெரியும். நல்ல சோசியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவிலேயே. இவர் வந்து அவரோட சுறுசுறுப்புக்கு வந்து ஈடு இணை கிடையாது. நான் அப்பப்போ வருவேன், பெங்களூரும்பாங்க, திருவனந்தபுரம்பாங்க, அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு வந்துட்டு இருப்பாரு. நல்ல
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலகிருஷ்ணா கண் மருத்துவமனை மிகவும் புனிதமானது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நம்ம நடுத்தர மக்களுக்கும் கீழ்த்தர மக்களுக்கும் அனைவருக்கும் நம்ம இலவசமாக நம் கண் மருத்துவம் மிகவும் பெருமைப்படுகிறேன் நான். பாலகிருஷ்ணா கண் மருத்துவமனை என்பது வாசன் ஐ கேர் மாதிரி வர வேண்டும் என்று.
இதை கேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 வருஷமாக வந்துருக்கோம். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வருவாங்க. நான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் அது மாதிரி டாக்டர் வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா கவனிக்கிறாங்க. இதை நம்பி வரலாம், எங்கே இருந்தாலும் நம்பி வரலாம். மற்ற இதை விட இது கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்குது. நான் உங்களுக்கு இது இப்போ 5 வருஷமாக வரும்போது உங்களுக்கே தெரியும் அப்போ எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குன்றது நீங்களே பார்த்துக்கலாம்.
ब्रह्मणे मूर्तिमते श्रितानां शुद्धिहेतवे नारायण यतीन्द्राय तस्मै श्री गुरवे नमः। नारायण यतीन्द्राय।
பெரியவர்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய காலை வணக்கம். கண்ணீர் அழுத்த வியாதி குருட்டுத்தன்மை தடுக்கலாம் கருத்தரங்கம் என்றும் நிகழ்ச்சிக்காக தான் நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். என்னுடைய பணிகள் அனைத்தையும் தங்களுக்காக ஒதுக்கி வைத்து விட்டு குத்து விளக்கு ஏற்றி இந்நிகழ்ச்சியை தொடங்க வந்திருக்கும் உயர் திருமதி கனகம்மாள் அவர்களையும் எங்கள் இரு கரங்களையும் குவித்து அன்புடன் வருக வருகவென வரவேற்கின்றோம். தண்ணீர்
மேடையில் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இன்று காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் நிகழ்ச்சியை சிறப்பிக்க நடைபெற்ற எங்கள் அனைத்தும் ஏற்று வரவைக்க தங்க இங்கு குத்துவிளக்கை ஏற்றி வைத்த கனகம்மாள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மற்ற மிகப்பெரிய தெருவாக உள்ள அனைவருக்கும் அமைந்திருக்கும் கண் மருத்துவமனை திரு டாக்டர் ரேகா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பற்றி.